ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்கவளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 15. வேங்கை வரிப்புலி நாய் தீர்த்த விடகாரி ஆங்கு அதனுக்கு ஆகாரம் ஆனாற்போல் பாங்கறியா புல்லறிவாளர்க்கு செய்த உபகாரம் கல்லின்மேல் இட்ட கலம். பிறருக்கு உதவி செய்வது நல்லது என்று பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆயினும் உதவி யாருக்கு செய்கிறோம் என்பதுதான் முக்கியமான ஒரு செய்தி. நல்லவர்களுக்கு உதவி செய்தால் அவர்களால் மற்றவர்களுக்கும் உதவி கிடைக்கும். ஆனால் தீயவர்களுக்கு உதவி செய்தால் அவற்றை அவர்கள் மறந்து நமக்கு தீயவை செய்ய தொடங்கி விடுவார்கள். ஒரு புலி அடிபட்டு இருந்து அதற்கு ஒரு வைத்தியர் அதற்கு உதவி செய்தால் அது உடம்பு சீராகிவிட்டால் அந்த வைத்தியரையே அந்த புலி சாப்பிட ஆரம்பிக்கும். அதே போல் தீயவர்களுக்கு நாம் உதவி செய்தால் நமக்கு தீமைதான் வந்து சேரும்.